கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக எடுத்துக்கொண்ட பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம். அந்த அதிகாரத்தில் முழுமையாகவே அந்த அதிகாரம் முழுவதுமாகவே எதை குறித்து போடப்பட்டிருக்கு அப்படின்னா, தேவன், தேவனுடைய சபை, அது ஸ்திரீ அப்படின்ட்டு அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. தேவனுடைய சபை, அப்புறம் பிசாசு, இந்த மூன்று காரியங்கள் வந்து இந்த அதிகாரம் முழுவதுமே ஆரம்ப காலத்திலிருந்து, இந்த அதிகாரம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அதிகாரம். இந்த அதிகாரத்துக்குள்ளே ஆரம்ப காலத்திலிருந்து ஆண்டவர் ந மனிதர்களை படைத்து ஒரு சபையை உருவாக்குறார். இந்த சபை எங்கே முதலாவது உருவாகுதுன்னா, நம்ம நம்ம இப்போ இப்போ தான் புதிய ஏற்பாட்டில் தான் சபை அப்படிலாம் இல்லை. சபை அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிற இடம், அதை கூடி நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை கேட்குற இடம் தான் சபை. ஆண்டவரும் நாமும் இருக்கிற இடம் சபை. அது ஏதேன் தோட்டத்திலே முதலாவது சபை ஆரம்பிக்கு. ஆதாம் ஏவாள், ஆண்டவர் ஆண்டவர் பேசுகிறார் அப்படின்ட்டு ஒரு சபை அந்த இடத்துலையே ஆண்டவர் வந்து ஒரு சபையாகவே ஆயத்தப்படுத்துகிறார். இது அந்த ஆரம்ப காலத்திலேருந்து இந்த அதிகாரம் முதல்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்திலேருந்து முடிவு வரைக்கும் இதில் இருக்கும். கடைசியில் அந்த அந்தி கிறிஸ்துவின் காலம், அந்த ஏழு வருஷம், அதெல்லாம் அது எல்லாமே சேர்ந்து இந்த ஒரே அதிகாரத்தில் ஒரு பதினேழு வசனம் இருக்குது, அதில் எல்லாமே இருக்கும். இதிலிருந்து சில காரியங்களை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதலாவது வசனத்திலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அடையாளம் வானத்தில் காணப்பட்டது. யோவான் வந்து ஆண்டவர் தரிசனத்தை கொடுக்குறார் யோவானுக்கு. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தால், இந்த இதில் மட்டும் அந்த மொதல் வசனத்திற்கு மட்டும் ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தால் அப்படின்னா ஸ்திரீ அப்படிங்கிறது வந்து சபையை குறிக்கிறது. ஏன் சபை அப்படின்னா, ஆண்டவர் வந்து மணவாளன், நம்ம வந்து மணவாட்டிகள். அது நம்ம பைபிள் ஃபுல்லாகவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா உன்னத பாட்டு இதெல்லாம் பார்த்தோம்னாலே நம்மளை வந்து சபையை வந்து ஆண்டவர் வந்து மணவாட்டியாக தான் பார்க்கிறார். அதனால தான் அதில் ஸ்திரீயாக குறிப்பிடுறாரு. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தால், சூரியன் அப்படிங்கும்போது அதில் தேவனை நம்ம குறிப்பிட்டிருக்கிறது சூரியன் அப்படிங்கும்போது. கீழே நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவள் பாதங்களின் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் பன்னிரெண்டு நட்சத்திரங்கள். இதில் நீங்கள் கொஞ்சம் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். சந்திரன் அப்படிங்கும்போது சந்திரனாலே நம்மளுக்கு எல்லாருக்குமே சந்திரன் வந்து என்ன செய்யும் அப்படின்னா சூரியனில் உள்ள ஒளியை வாங்கி ஒளி கொடுக்கிறது. அது ஏன் அதில் சந்திரன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னா, தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவரிடத்துலேருந்து அவருடைய வார்த்தையை வாங்கி அதன்படி நடக்கணும். அதுதான் அதில் சந்திரன். பன்னிரெண்டு நட்சத்திரங்கள், அது வந்து பன்னிரெண்டு கோத்திரங்கள், இஸ்ரவேலின் கோத்திரங்களை வந்து அதில் குறிப்பிட்டது. இதான் மொதல் வசனத்துக்கு இந்த அதி இதில் இருந்து தான் ஆரம்பிக்குது. இப்போ சபை, தேவன், இதோடைய இதுதான் நடக்குது. அதில் வந்து நம்ம கீழே கொஞ்சம் படித்து படித்து பார்த்தோம் அப்படின்னா தெரியும், அந்த கீழ்ப்படியாமனால ஆதாம் ஏவாள் விழுந்து போனாங்க. அதிலிருந்தே இந்த சர்ப்பம் அப்படின்ட்டு இதில் தான் அந்த சாத்தானை வந்து சர்ப்பம் அப்படின்னு தான் உள்ளக்க போட்டிருக்கோம். அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாவது வசனத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்திரீ என்ன செய்கிறா அப்படின்னா, அவள் கர்ப்பவதியாக இருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறினாள். இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு சபை இயேசு கிறிஸ்துவை பெறுவதற்காக, இயேசு கிறிஸ்துவுக்கு வர்றதுக்கு முன்னால் பயங்கரமான போராட்டம். இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து ஆண்டவருக்கு மீறி சிறையிருப்புக்கு போய் இப்படி ஒரு எகிப்தில் போய் அடிமை, அப்புறம் அந்த மாதிரி பல வகையான இன்னல்கள். இயேசு கிறிஸ்துவை எப்படியாச்சும் வர்றதை தடை பண்ணிடணும், அந்த மேசியா வர்றதை தடை பண்ணிடணும் அப்படின்னு சாத்தான் பல பல வகையில் வந்து போராடினான். அதில் சில நேரம் இஸ்ரவேல் விழுந்து போனார்கள். ஆனாலும் திருப்பி ஆண்டவர் வந்து கிருபையாக இவர்களை மீட்டெடுத்து இயேசு கிறிஸ்து வந்தார். அதைத்தான் நம்ம எதில் போட்டிருக்கோம் அப்படின்னா நாலாவது வசனத்தையும் அஞ்சாவது வசனத்தையும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
அஞ்சாவது வசனத்தில் போடுவாங்க, சகல ஜாதிகளையும் இருப்புக்கோளால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றாள். அந்த ஸ்திரீ, அந்த சபை வந்து இயேசு கிறிஸ்துவை பெறுகிறது. அதான் அந்த அதில் அதோட அர்த்தம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார், இரட்சகராக வந்தார். அதை தான் நம்ம இப்போ பண்டிகையாக கூட கொண்டாட போகிறோம். இந்த உலகத்திற்கு வந்தார். அதில் நீங்கள் உள்ளக்க வாசித்து பார்த்தீங்கன்னா, அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆண்டவர் மரித்து உயிர்த்தெழுந்து சிங்காசனத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் தேவனிடத்தில் இயேசு கிறிஸ்து. இப்போ நம்மளுக்காக வலது பாரிசலுகம் பரிந்து பேசுகிற இதெல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஆனால் அதுக்கு அடுத்து உள்ளதான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வசனம், ஆறாவது வசனம். இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து விட்டார், பரலோகத்திற்கு போய்விட்டார். அதுதான் என்ன ஆகுது அப்படின்னா, ஸ்திரீயானவள் வனாந்திரத்திற்கு ஓடி போனாள் அப்படின்னு அந்த வசனம் ஆரம்பிக்கு. அந்த சபை இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு இப்போ நம்மளாம் இருக்கிற காலத்தை தான் அதில் சொல்கிறாங்க. ஸ்திரீயானவள் எங்கே போனா அப்படின்னா வனாந்திரத்திற்கு ஓடி போனாள் அப்படின்னு இருக்கு. அது கீழே நம்ம படித்து பார்த்தோம்னா, அங்கே ஆயிரத்தி இருநூற்றி இருபது நாளவும் அவளை போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு உண்டாயிருந்தது. இந்த காலத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ உள்ள காலத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படின்னாலே ஒரு வனாந்திரமான ஒரு வாழ்க்கை தான். போராட்டம் உண்டு, சோதனை உண்டு. ஆனால் இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே ஆசீர்வாதம், அப்படி ஆசீர்வாதமாக இருப்பீங்க, இப்படி ஆசீர்வாதம் கண்டிப்பாக ஆண்டவர் தருவார். ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிங்கும்போது சில போராட்டங்கள். ஏன் அப்படின்னா, ஏன் இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்களுக்கு போராட்டம் அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா கிறிஸ்தவர்கள் யாருமே இந்த உலகத்திற்குரியவர்கள் அல்ல. ஆண்டவர் அப்படி தான் சொல்றார், நீங்கள் யாருமே உலகத்திற்குரியவர்கள் அல்ல அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். உலகத்திற்குரியவர்களை உலகம் வந்து நேசிக்கும், உலகத்தில் உள்ள ஆசீர்வாதங்கள் இதெல்லாமே அவங்களுக்கு கிடைக்கதான் செய்யும். நம்ம ஒரு வேளை யோசிக்கலாம், நான் தான் ஆண்டவரை தேடுறேன், ஆனால் எனக்கு எதுவுமே கிடைக்கல, ஆண்டவரே தேட மாட்டேங்கிறாங்க, அவங்களாம் நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு யோசிக்கலாம். ஏன்னா உலகம் வந்து உலகத்தார்களை நேசிக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் உலகத்தார் அல்ல அப்படின்றாரு. அதான் அந்த ஸ்திரீயானவள் வனாந்திரத்திற்கு, வனாந்திரம் அப்படின்னாலே தெரியும், அங்கே வந்து எல்லாமே தண்ணி அப்படி செழிப்பாலாம் இருக்காது. இப்போ ஆனால் செழிப்பான உபதேசங்கள் அப்படிலாம் நிறைய இருக்குது. ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படின்னா போராட்டம் நிறைந்த வாழ்க்கை தான். ஏன் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவுக்கு அப்புறம் அந்த ரோமர்களுடைய ஆட்சியில் அந்த நீரோமனன் இதெல்லாம் நீங்கள் பின்னால் ஹிஸ்ட்ரி வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப கிறிஸ்தவர்கள் வந்து ஒடுக்கப்பட்டிருப்பாங்க, எரிக்கப்பட்டிருப்பாங்க, உயிரோட கொளுத்துவாங்க, சிங்கத்தில் போட்டு சிங்கத்தை போட்டு சிங்கத்து கூட போட்டு அதை கொன்று அவங்கள கொன்று இந்த மாதிரி தான் அவங்க சந்தோஷப்படுவாங்களே ரோமர்கள். அந்த அளவுக்கு கிறிஸ்தவர்கள் வந்து ஏதோ கிறிஸ்தவம் வந்து ஒரு ஃபாரின்காரங்க வந்து சொன்னது அப்படின்லாம் கிடையாது. அந்த கிறிஸ்தவம் எப்படி வந்தது அப்படிங்க நீங்கள் பின்னால் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவிற்கு ஒரு வனாந்தரமான ஒரு வாழ்க்கையில இருந்து தான் ஆண்டவர் நடத்தினார். ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமை, அதுதான் நம்ம பழைய ஏற்பாடை படிக்கணும். அந்த பழைய ஏற்பாடு எல்லாமே நிழல் அப்படின்னு இருக்கும். ஒரு வசனத்தில் பவுல் சொல்லுவார், இந்த பழைய ஏற்பாடு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வந்த வழிகள் எல்லாமே இப்போ உள்ள காலத்திற்கு நம்ம இப்போ ஆவிக்குரியதான வாழ்க்கையில் அது இருக்கிறோம். அதை அவங்க மாம்சமாக மாம்ச பிரகாரமான வாழ்க்கையில் அவங்க வாழ்ந்தாங்க. அதான் ஒரு நிழலாக அந்த காரியத்தை எல்லாத்தையுமே ஆண்டவர், அதுதான் நம்ம பரம கானானுக்கு போகணும் அப்படிம்பாங்க. அவங்களும் எகிப்திலேருந்து கானானுக்கு போன மாதிரி நம்மளும் இந்த பாவ உலகத்திலேருந்து மீட்கப்பட்டு சாத்தான் பிடியிலேருந்துலாம் மீட்கப்பட்டு நம்மளும் பரம கானானுக்கு போகணும். அப்படி வர்ற வழியில் வனாந்தரமான ஒரு வாழ்க்கை தான். இதில் அதான் குறிப்பிட்டிருக்காங்க, ஸ்திரீயானவள் வனாந்தரத்திற்கு ஓடிப்போனாள். ஒருவேளை வாழ்க்கை வனாந்தரமான வனாந்தரமாக தான் இருக்கும் அப்படி தான் ஆண்டவர் சொல்கிறார். ஏன்னா உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டுன்னு ஆண்டவர் சொல்கிறார். ஆனால் அது கீழே வருது, அங்கே ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாளளவும் அவளை போஷிப்பதற்காக தேவனால், ஆனால் ஒரு இடம் உண்டு, தேவனால் ஆயத்தம் பண்ணப்பட்ட ஒரு இடம் இருக்குது நம்மளுக்கு. அதுதான் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். வனாந்தரம் தான், போராட்டம் தான் அப்படின்னா எப்படி வாழ்கிறது அப்படின்னா, ஆனால் அந்த வசனத்தில் கீழே போட்டிருக்கு, அவளை போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு உண்டாயிருந்தது. அதுதான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நம்ம இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து சரியான வழியில் போகும். ஒருவேளை உலகத்தோடு ஒட்டி வாழ்ந்தோம் அப்படின்னா சாதாரணமாக இருந்துட்டு போயிடலாம். இருக்கிற வாழ்க்கையில் சொல்லுவாங்க உலகத்தோடு ஒத்து வாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாழ்ந்தால் வாழலாம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை உண்டு. இந்த உலகத்தின் வாழ்க்கை வந்து அப்படியே முடிஞ்சு போகிறதில்ல. ஒரு எண்பது வயசோடையோ இல்லைன்னா ஒரு எழுபது வயசோடய முடிஞ்சு போகிறதில்ல. அதுக்கப்புறம் ஒரு நித்தியமான ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கைக்குள்ளே போனோம் அப்படின்னா இந்த தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடத்துக்குள்ளே நம்ம போகணும். அதுதான் இயேசு கிறிஸ்து. அதுக்குள்ளே நம்ம போனால் தான், ஒரு வேளை வனாந்தரமான ஒரு வழி தான், அப்படியே செழிப்பாக இருக்கும், அப்படி இருக்கும், அந்த ஆசீர்வாதம் அந்த ஆசீர்வாதம் வரும் அப்படிலாம் கிடையாது. ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தகுந்த நேரத்தில் கொடுப்பார். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை அவர் போஷிப்பார். அதுதான் இதில் போட்டிருக்கு, அவளை போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு இடம். அது தேவனுக்கு தெரியும் நம்மளுக்கு எப்போ வேணும் என்ன வேணும். நம்ம நிறைய நேரத்தில் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறது இந்த ஒரே காரியத்துக்கு தான், இது வேணும் அது வேணும்னு நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுங்கள் தான் ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஒரு வனாந்தரமான, ஆனால் அது இது முடிவல்ல, இதுக்கப்புறம் ஒரு இது இருக்குது. அதான் யோவானில் கூட, யோவான் பதினாறாவது அதிகாரத்தில் கூட நீங்கள் வாசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். நீங்கள் துக்கப்பட்டு அழுவீர்கள் அப்படிலாம் அந்த யோவான் பதினாறாவது அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் குறிப்பிட்டிருக்கோம். நீங்கள் துக்கப்பட்டு அழுவீர்கள், ஆனால் உலகமோ சந்தோஷப்படும். ஆனாலும் நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உலகம் சந்தோஷமாக, ஆனாலும் உங்கள் உங்கள் துக்கம் வந்து சந்தோஷமாக மாறும் அப்படின்ட்டு அந்த வசனம் முடியும். கடைசியில் வரும்போது முடியும். அப்படி நம்மளோட வாழ்க்கையிலையும் இது வனாந்தரமான வாழ்க்கை தான். ஒருவேளை துக்கமாக இருக்கலாம், ஆனாலும் இந்த துக்கம் அப்படியே நிலைச்சிருக்க போகிறதில்ல. ஆனால் ஒரு நாள் ஆண்டவர் வருவார். இது வந்து அட்வந்த் ஞாயிறு அப்படின்ட்டு தான் அந்த நாலு வாரமாக வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். அட்வந்த் அப்படின்னா ஆண்டவரோட வருகைக்குரியதான ஒரு காரியத்தை பற்றி, ஆண்டவரோட வருகையை பற்றி தான் நம்ம அநேக முறை சிந்திச்சுக்கிட்டு இருப்போம் இந்த வாரங்கள்லாம் வர போன நாலு வாரமாக. ஆண்டவரோட வருகை இருக்குது. ஒருவேளை இங்கே இந்த உலகத்தில் ஒருவேளை துக்கங்கள் இருக்கலாம், வனாந்தரமான பாதை போல் தெரியலாம். ஆனாலும் ஆண்டவர் வரும்போது அந்த துக்கம் எல்லாம் சந்தோஷமாக மாறும், கண்டிப்பாக மாறும். அதே போல் இந்த அதிகாரத்தில் இன்னொரு விஷயம் கற்றுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இந்த உலகத்தில் இந்த வாழுகிற வாழ்க்கையில் நம்மளுக்கு போராட்டம் உண்டு. அது எதனால் போராட்டம்? மாம்சத்து கூட ரத்தத்து கூட போராட்டம் கிடையாது அப்படின்னு பவுல் சொல்கிறாரு. அப்போ எது கூட போராட்டம் அப்படின்னா துரைத்தனங்களோடும் வானமண்டலம் பொல்லாத ஆவிகளோடும் இந்த மாதிரி பிசாசுகளோடு தான் போராட்டம். இந்த உலகத்தோடு போராட்டம் கிடையாது. இந்த மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் நம்மளுக்கு போராட்டம் இல்லை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு. ஆனால் பிசாசோடு போராட்டம் உண்டு. அதை எப்படி ஜெயிக்கிறது? இந்த வனாந்தரமான வாழ்க்கை எப்படி நம்ம ஜெயிக்கிறது? தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு இடம் இருக்குது நம்மளுக்கு. அந்த இயேசு கிறிஸ்துவை கொண்டு நாம் ஜெயிக்க வேணும். அதை எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னா இதே அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெளிப்படுத்தல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வச பதினோராவது வசனத்தில் இப்படி போட்டிருக்கு, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் அப்படின்ட்டு அந்த ஆரம்பிக்க அந்த வசனம்.
ஜீவனெல்லாம் ஆண்டவருக்குள்ளே நம்ம வாழணும், பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா நம்மளுடைய ஜீவாத்மாவுக்குள்ளே அந்த காரியங்களே நம்ம வந்து சிந்திச்சுக்கிட்டு இருந்தோம். நம்மளுடைய சாப்பாடு இந்த மாதிரி காரியங்கள், அதாவது ஜீவாத்மாவுக்கு அப்படிம்பாங்கள்ல, நம்மளுடைய சரீரத்துக்கு தேவையான தேவைகள், இதையே நம்ம பார்த்துக்கிட்டோம். எனக்கு அது வேணும் இது வேணும், இதுக்கு இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமே, ஒரு சின்ன வீடு இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெரிய வீடு இருந்தால் நல்லா இருக்குமே, ஒரு சின்ன இடம் தான் இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு இடம் வாங்கி போட்டால் நல்லா இருக்குமே. இதுதான் சரீரத்திற்குரியதான இந்த மாம்சீக காரியங்கள். இந்த மாம்சீக காரியங்கள் அதான் இதில் சொல்லுது, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல். அது கீழே நம்ம போட்டிருக்கோம், அவங்க தான் பிசாசு ஜெயிக்க முடியும். எவங்க ஜெயிக்க முடியும் அப்படின்னா அந்த உலகத்தின் மேலே ஆசை கொண்டவர்கள் அல்ல. எனக்கு மரணம் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஜீவனே போனாலும் பரவாயில்ல, ஆனால் நான் ஆண்டவருக்காக தான் நிற்பேன் அப்படின்னு நின்னா மட்டும்தான் பிசாசுக்கு எதிர்த்து நிற்க முடியும். நம்ம மாம்சீக காரியங்களிலேயோ அந்த உலகத்தின் ஆசைகள் நம்ம ஈஸியாக நம்ம விழுந்து போகிறோம் அப்படின்னா நம்ம பிசாசுக்கு எதிர்த்து நிற்க முடியாது. ஆண்டவர்கிட்ட உதவி கேட்கணும். இதில் மரணம் நேரிடாதா இருந்தாலும் ஆனால் ஆண்டவருக்குள்ளே இருப்பேன் அப்படின்னு தைரியமாக நின்னவங்க தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு அந்த வசனம் இருக்குது. திருப்பி ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, அதே பதினோராவது வசனத்தில் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் அப்படின்ட்டு ரெண்டாவது பாயிண்ட். முதலாவது நம்மளுடைய ஜீவனை பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த உலகத்தில் அந்த வனாந்தரமான இடத்துல ஆண்டவருடைய பிள்ளையை நம்ம வாழ முடியாது, பரலோகத்திற்கும் போக முடியாது நம்மளுடைய ஜீவனை பார்த்தா. ரெண்டாவது என்ன போட்டிருக்கு அப்படின்னா ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் அப்படின்னு இருக்குது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் நம்ம கழுவப்பட்டிருக்கிறோமா? இன்னும் பாவ சிந்தனைகள், இந்த இன்னும் அந்த பாவங்கள்லாம் விட முடியாத பாவங்கள் இருந்தது அப்படின்னா ஆண்டவர்கிட்ட தான் நம்ம ஒரு வேளை சில பேர் யோசிப்போம், ஆண்டவர்கிட்ட வரமுனாலும் நம்ம பரிசுத்தமாகி தான் நம்ம ஆண்டவர்கிட்ட வரணும் அப்படின்னு. அப்படின்னா நம்ம உலகத்தில் வாழுகிற நாட்கள் ஃபுல்லாகவே ஆண்டவர்கிட்ட வரவே முடியாது. ஏன்னா மனுஷர்கள் வந்து பாவத்தில் உள்ளவங்க தான், பாவத்தில் ஈஸியாக விழுந்துருவோம் தான். அதுக்காக தான் ஆண்டவர் ரத்தம் சிந்தினார். பாவத்தை மன்னிக்கிறதுக்கு தான் ஆண்டவர் ரத்தமே சிந்தினார். நம்ம ஆனால் நிறைய நேரத்தில் என்ன செஞ்சிருவோம்னா, ஊழியத்துக்கு வர்ற காரியத்தில் இருக்கட்டும், ஏதோ ஒரு காரியத்தில் நான் இன்னும் பரிசுத்தமாக இல்லை, நான் ஃபுல்லாக பரிசுத்தமாக மாறிட்டு அதுக்கப்புறம் ஆண்டவருக்குள்ளே வரேன் அப்படிம்பாங்க. அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை ஃபுல்லாகவே வர முடியாது. ஒரு மனுஷனால் அவனுடைய சுயத்தினாலலாம் பரிசுத்தமாக வாழவே முடியாது இந்த உலகத்தில், பாவம் நிறைந்த இந்த உலகம். ஆனால் இந்த உலகத்திலும் பரிசுத்தமாக வாழணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால். அதுக்கு நம்ம இயேசு கிறிஸ்துட்ட வரணும். வெளிப்படுத்தல ஒரு வசனத்தில் ஒரு சபைக்கு அவர் எழுதுறாரு, எபேசு சபைக்கு, ஆமாம் ஒரு சபைக்கு எழுதுறாரு. அந்த சபைக்கு வந்து யோவான் எழுதும்போது ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு. என்ன வெளிப்படுத்துறாரு அப்படின்னா, உன் இருதயத்தின் கதவை தட்டி கொண்டு இருக்கிறேன். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் தட்டி கொண்டு இருக்கிறார். ஒருவேளை பாவத்தில் இருந்திருக்கலாம், பாவத்தில் இப்போ வரைக்கும் இருந்திருக்கலாம், ஆனாலும் இருதயத்தின் கதவை கதவை வந்து ஆண்டவர் தட்டுகிறார். நம்ம அதை எல்லாத்தையும் உதறி போட்டுட்டு கதவை திறந்தால் ஆண்டவர் தான் பரிசுத்தமாக்க முடியும். நம்மளை நம்மளால் நம்ம நினச்சா நம்ம பரிசுத்தமாக முடியாது, ஆண்டவர் தான் பரிசு. அதனால தான் இதில் போட்டிருக்கு, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் தான் பரலோகத்துக்கு போக முடியும். முதலாவது தங்களுடைய ஜீவனையும் எண்ணாமல் மரணம் வந்தாலும் பரவாயில்லன்னு இருக்கிறவங்க பரலோகத்துக்கு போக முடியும். ரெண்டாவது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டு பரிசுத்தமானவங்க பரலோகத்துக்கு போக முடியும். மூணாவது யார் அப்படின்னா அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே பதினோராவது வசனத்தில் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த வசனத்தில் ஏதோ நம்ம வாழ்ந்தோம், பைபிள் படிக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படின்னா அப்படிலாம் இல்லை. இதில் கடைசியில் போட்டிருக்கு, தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும், தங்களுடைய சாட்சி, அவர்களுடைய வாழ்க்கையில் நம்ம வசனத்தை படிக்கிறோம், பைபிள் படிக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் சாட்சி இருக்கா? நம்மளை பார்க்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவை காண முடியுமா? அந்த ஸ்தேவானுடைய முகம் தேவதூதனுடைய முகம் போல பிரகாசித்தது அப்படின்னு தான் வசனம் இருக்குது. மோசே நாற்பது நாள் இரவும் பகலும் சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் ஆண்டவர்கிட்டே பேசிக்கிட்டு இருந்துட்டு அவர் கீழே இறங்கி வரும்போது சாதாரணமாக இருக்கிற மனிதர்களால் அவருடைய ஃபேஸை வந்து பார்க்க முடியல. அவ்வளோ தூரம் பிரகாசமாக இருந்ததுதான் அவருடைய ஃபேஸு. நம்மளுடைய வாழ்க்கையில் மற்றவங்கள் பார்க்கும்போது நம்மளுடைய முகம் எப்படி இருக்குது? நம்மளை பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் சாட்சி இருக்கா? ஆண்டவர் சொல்கிறாரு, அன்பாயிருங்கள். நம்ம வேதத்தை முழுவதுமே அடிக்கடி சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, பைபிள் ஃபுல்லாத்துக்குமே ஆண்டவர் ஒரே கட்டளையாக ரெண்டே வார்த்தையில் சொல்லிடுவார். முதலாவது உன் தேவனிடத்தில் அன்பு கூறு, ரெண்டாவது நீ உன்னிடத்தில் அன்பு கூறுற மாதிரி பிறனிடத்தில் அன்பு கூறு. ஆனால் இந்த வசனம், ஆனால் இந்த காரியத்தை நம்மளால் கடைபிடிக்கிறோமா? நம்மளுடைய வாழ்க்கையில் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அப்படின்னு தான் இருக்குது. தங்களுடைய சாட்சி, ஆண்டவரோட ஆண்டவருக்குள்ளே நம்ம வாழ்கிறோம், பைபிள் படிக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னா அதை நம்ம வெளிக்காட்டணும்ல. அதில் நம்ம என்ன படிக்கிறோம்? அன்பாயிருங்கள்னு படிக்கிறோம். ஆனால் நம்ம அன்பாக இருக்கிறோமா? வைராக்கியமாக இருக்காதீங்கன்னு படிக்கிறோம். ஆனால் வைராக்கியமாக தானே இருக்கிறோம். நம்மளோட வாழ்க்கையில் சாட்சி இல்லை அப்படின்னாலும் ஆண்டவர்கிட்ட நம்ம இதை எவ்வளவோ ஊழியம் செய்யலாம், எவ்வளவோ பண்ணலாம், ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் சாட்சி இல்லை அப்படின்னு ஆண்டவர்கிட்ட போகவே முடியாது. அதுதான் ஆண்டவர் வருகையை பற்றி அவர் வரும்போது ஒரு கூட்ட ஜனம் இருப்பாங்களாம், அவங்க உம்முடைய நாமத்தினாலே ஊழியம் செஞ்சோமே, உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் சொன்னோமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் உங்களை அறியேன்னு சொல்வேன்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா பிதாவின் சித்தத்தின்படி நீங்கள் செய்யலை, அவருடைய விருப்பத்தின்படி நம்ம அவருடைய வசனம் நம்மளுக்கு இருந்து நம்ம அதை பிரசங்கம் தான் பண்ணுறோமே தவிர, ஆனால் நம்ம அதன்படி நடக்கிறோமா? அதுதான் பிதாவின் சித்தத்தை செய்யணும். நம்ம முதலாவது ஆண்டவருடைய சித்தத்தை செய்யணும். அவர் நம்மளுக்கு ஒரு பிரசங்கம் கொடுக்குறாரோ இல்லைன்னா நம்ம பைபிள் படிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் காலையில் படிக்கிறோம், அதில் படிக்கும்போது யாருக்கோ எழுதுனதுன்னு நம்ம போயிடக்கூடாது. அதில் உள்ளது நம்மளுக்கு ஆண்டவர் சொல்கிறார், அன்பாயிருன்னு ஆண்டவர் சொல்ல நம்மளுடைய வாழ்க்கையில் அன்பு இருக்கணும். அதுதான் ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறது. அப்படி செய்யாமல் எவ்வளோ தான் ஊழியம் செஞ்சாலும் ஆண்டவர் அறியேன்னு சொல்லிடுவார் அப்படின்னு ஆண்டவரே சொல்கிறார். அப்போது இந்த இதில் போட்டிருக்கு, தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். கடைசியில் அவனை அப்படிங்கிறது வந்து சாத்தானை ஜெயிக்கிறதை பற்றி போட்டிருக்கு. இப்போ மூணு காரியங்கள் நம்ம இன்றைக்கி பார்த்தோம். சாத்தான் இந்த உலகத்தில் இந்த வனாந்தரமான ஒரு வாழ்க்கையில் நம்மளுக்காக ஒரு இடம் ஆயத்தமாக்கப்பட்டு தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு இடம் இருக்குது, வனாந்தரமான ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் ஆறாவது வசனத்தில் பார்த்தோம். அதே மாதிரி பதினோராவது வசனத்தில் பார்த்தோம் மூணு காரியம். பிசாசு இந்த உலகத்தில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா மரணம் நேர்ந்தாலும் பரவாயில்ல, தங்களுடைய ஜீவனையும் பாராமல், நம்மளுடைய ஜீவனெல்லாம் பெருசாக என்ன, எனக்கு உயிர் போனால், அதான் ஒரு வசனத்தில் ஆண்டவர் அழகாக சொல்லியிருக்கிறாரு. மனுஷனால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா சரீரத்தை மாத்திரம்தான் அவனால் கொல்ல முடியும், ஆத்மாவை கொல்ல முடியாது மனுஷனால். அது தேவனு தேவனுடைய கையில் தான் இருக்குது. அது பரலோகத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமாங்கிறது தேவனுடைய கையில் இருக்குது. அந்த தேவனுக்கு மட்டும் நீ பயப்படு அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். நம்ம ஜீவனெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆண்டவருக்குள்ளே வாழ முடியாது, ஒத்து தான் போகணும். உலகத்தோட பிற ஒத்து வாழ்ந்தோம் அப்படின்னா பரலோகத்துக்கெல்லாம் போக முடியாது. நம்ம ஆண்டவருக்குள்ளே உண்மையாக வாழணும். ரெண்டாவது நம்ம பார்த்தோம் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும், அவருடைய ரத்தத்தினால நம்ம கழுவப்பட்டு நம்ம பரிசுத்தமாக இருக்கிறோமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்த்து, கடைசியாக தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அப்படின்னு இருக்குது. தம்முடைய நம் நம்மளுடைய வாழ்க்கையில் சாட்சி ஆண்டவருடைய வசனத்தின்படி நடக்கிறோம், ஆண்டவருக்கு பிரியமாக நடக்கிறோம். ஒருவேளை உலகத்தில் பார்க்குறவங்களுக்கு உலகத்தில் உள்ளவங்க சொல்லலாம், இவன் என்ன நல்லவனா பெரியவனா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் உலகத்தார்கள் வந்து நம்மளுடைய முகத்தை தான் பார்ப்பார்கள். ஆண்டவர் சொல்றார், நான் இருதயத்தை பார்க்கிறவர் அப்படின்னு. நம்ம ஆண்டவருக்கு உண்மையாக நடந்து கொள்ளும் பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய வாழ்க்கை மாறும். நம்ம ஆண்டவருக்கு உண்மையாக நடக்கும்போது நம்மளுடைய எஜமான் வந்து ஆண்டவர் தான், நம்ம அவருடைய வேலைக்காரன். இப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் சாட்சியாக இருக்கும்போது நம்ம ஒளியின் பிள்ளைகளாக நடக்கணும். யாரும் பார்க்கல, தப்பு பண்ணால் பிரச்சனை இல்லை, எல்லாரும் பார்க்குறப்போ நான் நல்லா ஜெபம் பண்ணுவேன், பைபிள் வாசிப்பேன் அப்படின்னா ஆண்டவர் வந்து ஏமாறுகிற ஆண்டவர் அல்ல. ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிற தேவன். அந்த இருதயத்தை பார்க்கிற தேவன் அவருக்கு நம்ம அந்த அவர் அந்த தேவனிடத்தில் நம்ம போனோம் அப்படின்னா தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயிக்கணும், பிசாசு ஜெயிக்கணும். மூணு காரியத்தை பார்த்தோம். இந்த மூணு காரியத்தை நம்மளும் அதை படித்து நம்ம கேட்குறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செயல்படணும். ஏதோ கேட்டுட்டு போயிடக்கூடாது. நம்ம அந்த வா நம்மளுடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்தும் போது ஆண்டவர் நம்மளையும், ஒருவேளை துக்கப்பட்டு அழுவீர்கள், உலகம் சந்தோஷப்படும், ஆனாலும் உங்களுடைய து துக்கம் வந்து நிலை நிற்க போகிறதில்ல, உங்களை சந்தோஷமாக ஆண்டவர் வச்சிருக்க போகிறார். உங்களுடைய சந்தோஷம் நிலையாக இருக்கிற சந்தோஷத்தை, இது இந்த உலகத்தில் கொஞ்ச காலம், இந்த உலகத்தில் ஒருவேளை உலகத்தார்கள் ஆண்டவருக்குள்ளே இல்லாதவர்கள் பாவம் செய்கிறவர்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியலாம், ஆனால் அது நித்தியம் கிடையாது. நம்மளுக்கு நித்தியமான ஒரு சந்தோஷத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஒருவேளை வனாந்தரமான ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு இடம் இருக்காது. இயேசு கிறிஸ்துக்குள்ளே நம்ம இருந்து ஆண்டவருக்குள்ளாக இருந்து நம்மளும் அந்த பரலோக ராஜ்யத்திற்கு சென்று நித்தியமான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு ஆண்டவரும் பிரியப்படுகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ள கர்த்தாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, நாங்கள் சிந்தித்ததைப் போல ஒருவேளை இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை வனாந்தரமான ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம். ஏன்னா நாங்கள் வந்து உலகத்தார்கள் அல்ல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள். ஆண்டவரே, எங்களுக்கு பரம வீடு ஒன்று இருக்குது, கானான். அந்த பரம கானான் எங்களுக்கு இருக்குது, பரலோகம் ஒன்று இருக்குது. இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை வனாந்தரமான ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் உம்மால் ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு இடம் எங்களுக்கு உண்டு. இயேசு கிறிஸ்து எங்களுக்கு உண்டு. எங்களுக்கு உதவி செய்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உண்டு. அதை நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாக பரிசுத்தமாக வாழ்ந்து மரணம் நேரிட்டாலும் பரவாயில்ல, ஜீவனே போனாலும் பரவாயில்ல, உம்முடைய ரத்தத்தால் கழுவப்பட்டவர்களாக இருந்து எங்களுடைய வாழ்க்கையில் சாட்சியின்படி நடந்து ஆண்டவரே பிசாசானவன் இந்த உலகத்தில் நாங்கள் ஜெயித்து பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ள தேவனே எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.